தீவினையார் அஞ்சார் விழுமியார் அஞ்சுவர் தீவினை என்னுஞ் செருக்கு.
தீய செயல் செய்வதற்குத் தீயவர் அஞ்சாதவர். தீய செயல் செய்வதற்கு நல்லவர் அஞ்சுவர்.
தீயவை தீய பயத்தலால் தீயவை தீயினும் அஞ்சப்படும்.
தீய செயல் தீமை தரும் அறிக. தீயை விடத் தீயது செய்ய அஞ்சுக.
அறிவினுளெல்லாந் தலையென்ப தீய செறுவார்க்குஞ் செய்யாவிடல்.
தீங்கு செய்தவர்க்கும் தீங்கு செய்யாதிருத்தலே உயர்வான அறிவுடைய செயல் உலகத்திலே.
மறந்தும் பிறன் கேடு சூழற்க சூழின் அறஞ்சூழுஞ் சூழ்ந்தவன் கேடு.
மறந்தும் பிறர்க்குத் தீங்கு நினைக்காதே. நினைத்தால் அறமே தீங்கு செய்யும்.
இலனின்று தீயவை செய்யற்க செய்யின் இலனாகும் மற்றும் பெயர்த்து.
ஏழ்மையைப் போக்கிட ஏழ்மையில் வாழ்பவன் தீயதைச் செய்தால் ஏழைக்கும் ஏழையாவான்.
தீப்பால தான் பிறர்க்கண் செய்யற்க நோய்ப்பால தன்னை அடல் வேண்டாதான்.
தனக்குத் துன்பம் வருவதை விரும்பாதவன் பிறர்க்கு துன்பம் தருவதை விரும்ப மாட்டான்.
எனைப் பகையுற்றாரும் உய்வர் வினைப்பகை வீயாது பின் சென்று அடும்.
பெரிய பகையிலிருந்து தப்பிக்க முடியும். தீவினை பகையால் துன்பம் தொடரும்.
தீயவை செய்தார் கெடுதல் நிழல் தன்னை வீயாதடியுறைந்தற்று.
தீவினை தன்னை தொடர்வது என்பது தன் நிழல் தன்னை தொடர்வது போன்றது.
தன்னைத்தான் காதலனாயின் எனைத் தோன்றுந் துன்னற்க தீவினைப்பால்.
தனக்கு நன்மை வேண்டுமென விரும்புவோன் சிறு தீமையும் செய்யாமை வேண்டும்.
அருங்கேடன் என்பதறிக மருங்கோடி தீவினை செய்யான் எனின்.
தீய வழியில் நடந்தாலும் தீமை செய்யாதவனை தீயவன் அவனில்லையென துன்பம் தொடராது.